சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொளி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாகனத்தில் சுவாமி சிலைகள் வைக்கக்கூடிய அன்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள், அதற்குண்டான விளக்கங்களை தெரிந்து கொள்வோம். ஆக அன்பர்களுக்கு எழக்கூடிய முதல் சந்தேகமானது, ஐயா நமது வாகனத்தில் நமக்கு இஷ்டமான தெய்வத்தின் திருவுருவ சிலைகளை வைத்துக் கொள்ளலாமா அல்லது கூடாதா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், நமது வாகனத்தில் நமக்கு இஷ்டமான தெய்வத்தின் திருவுருவ சிலைகளை தாராளமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக, நமது வாகனத்தில் எந்த தெய்வத்தினுடைய திருவுருவ சிலையை வைக்க எண்ணுகின்றோமோ முதலில் அந்த தெய்வம் குடிகொண்டிருக்கின்ற ஆலயத்திற்கு சென்று அந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்தினுடைய பாதத்தில் நமது வாகனத்தில் வைக்க எண்ணுகின்ற அந்த தெய்வத்தினுடைய திருவுருவ சிலையை வைத்து பூஜித்து அர்ச்சித்து அதன் பிறகு நமது வாகனத்தில் வைத்து கொண்டு வருவது ஆக சிறந்த நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் அந்த தெய்வத்தினுடைய திரு அருளால் விபத்துக்கள் ஏதும் நிகழாமல் நாம் செல்லக்கூடிய பயணமாகப்பட்டது பாதுகாப்பாக அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இது போன்ற சுவாமியினுடைய திருவுருவ சிலையை வாகனத்தில் வைத்து விட்டால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் காலத்தில் எவ்வாறு பெண்கள் அந்த வாகனத்தில் அமருவார்கள் என்று கேட்கக்கூடிய அடியார்கள், வாகனத்தில் சுவாமியினுடைய திருவுருவ சிலையை வைப்பதற்குண்டான நோக்கத்தை நாம் பார்க்கும் பொழுது வாகனத்தில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேரும் அவர்களினுடைய பயணமாகப்பட்டது பாதுகாப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகவே தானே சுவாமியினுடைய திருவுருவ சிலையை நாம் வைத்தோம். ஆக இதில் ஆண் பெண் அலி என்று எதற்காக வேறுபடுத்தி பார்க்க வேண்டும்? பயணங்களாகப்பட்டது பாதுகாப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சுவாமியினுடைய திருவுருவ சிலையை நாம் வைத்தோம். ஆக அந்த சுவாமியினுடைய திரு அருளால் அதற்குண்டான ஆற்றல்கள் மட்டுமே அந்த வாகனத்தில் இருக்கும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் இது சார்ந்த எந்த ஒரு அச்சமும் பயமும் தேவையில்லை என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நமது வாகனத்தில் வைக்கப்பட்ட சுவாமியினுடைய திருவுருவ சிலைக்கு நல்ல நறுமணம் ஊட்டக்கூடிய மலர்களை சூட்டி வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா சுவாமியினுடைய திருவுருவ சிலைகள் இல்லாமல் சுவாமியினுடைய திருக்கரங்களை அலங்கரிக்கக்கூடிய ஆயுதங்களை நமது வாகனத்தில் வைத்துக் கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், வேல், திரிசூலம், காவல் தெய்வத்தின் திருக்கரங்களை அலங்கரிக்கக்கூடிய அருவாக்கள் போன்றவற்றை சிறியதாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எனது வாகனத்தில் எந்த தெய்வத்தினுடைய திருவுருவ சிலையை வைத்துக் கொள்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், உங்களுக்கு மிகவும் பிரியமான விருப்பமான இஷ்டமான தெய்வத்தினுடைய திருவுருவ சிலையை தாராளமாக வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, தெய்வத்தினுடைய ஆற்றல் சக்தியாகப்பட்டது அதற்குரிய இடத்திற்கு தகுந்தால் போல்தான் வெளிப்படும் என்பதால் தாராளமாக எந்த ஒரு அச்சமும் இன்றி நமது வாகனத்தில் தெய்வத்தினுடைய திருவுருவ சிலையை வைத்து நமது பயணங்களை பாதுகாப்பாக அமைத்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நமசிவாய.